76ஆவது குடியரசு நாளை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு இன்று உரையாற்றுகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. குடியரசு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தொடர்வண்டி நிலையங்களில் காவல்துறையினர் ஆய்வு. சென்னையில் மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராசனின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பூச்சிக்கொல்லி கலப்பு தெரிய வந்ததன் எதிரொலியாக 4 டன் மிளகாய்த்தூளை திரும்பப் பெறுவதாக பதஞ்சலி நிறுவனம் அறிவிப்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பும் பணி தொடக்கம். திருநெல்வேலி தொடர்வண்டி நிலையத்துக்கு தொலைபேசி மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு பவுன் 60,400 ரூபாய்க்கு விற்பனை. இந்திய அணியின் வெற்றி தொடருமா? சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் இரண்டாவது 20 ஓவர் போட்டியில் இங்கிலாந்துடன் இன்று மோதல். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 28ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என வானிலை ஆய்வு நடுவம் அறிவிப்பு. போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக இன்று 4 இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கிறது ஹமாஸ்.